இந்த சர்வேலாம் வந்து ஒரு பெர்செப்ஷனை கிரியேட் பண்ணக்கூடிய சர்வே தான். இது வந்து எக்ஸாக்டா மக்கள் மனதை வந்து கேப்சர் பண்ணி இது அப்படியே ரெஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. இது ஒரு வகையான பெர்செப்ஷனை கிரியேட் பண்றாங்க. இது வந்து என்னன்னா, இன்னைக்கு மக்கள் மனநிலை 2024 தேர்தலில் என்ன மனநிலையில் இருந்தார்களோ அந்த மனநிலையில் எந்த விதமான மாற்றமும் இல்லை என்ற நிலையில்தான் இந்த சி ஓட்டருடைய கருத்து கணிப்பு ஒரு முடிவை நமக்கு தெரிவிக்கிறது. எனவே இதுல பெரும்பாலான மாற்றங்கள் ஏற்படவில்லை என்றுதான் தெரிகிறது. இது ஆக்சுவலா பார்த்தா 39 தொகுதிகளிலும் திமுக ஜெயித்திருக்க வேண்டும். இப்போ 36 தொகுதிகளில் ஜெயித்திருக்கிறது. 3 தொகுதி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு because அந்த 2 பேரும் கூட்டணியில் சேர்வதால் அது வருகிறது என்ற மாதிரியான ஒரு பெர்செப்ஷன் கிரியேட் ஆயிருக்கு. இதுல ஒரு நீங்க பாத்தீங்க அப்படின்னா அரௌண்ட் 45-47% வாக்குகளை திமுக கூட்டணி, இந்தியா கூட்டணி பெறுவதும், 37% வாக்குகளை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் bjp கூட்டணி பெறும் என்றும் கணித்திருப்பது கிட்டத்தட்ட 23 + 18% சேர்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து 41%, 41.5% பெற வேண்டிய bjp அதிமுக கூட்டணி 37% தான் பெறுகிறது என்று சொன்னால் அங்க ஏதோ ஒரு இழப்பு ஏற்படுகிறது என்ற அர்த்தம். அந்த இழப்பு வந்து 10% இருந்த அதர்ஸ், அதாவது சீமான், நாம் தமிழர் உட்பட மற்ற கட்சிகள் என்று பார்க்கும் பொழுது அதர்ஸ்னா 15% என்று சொல்கிறார்கள். அப்படின்னா ஒரு 5% 8-7% வாக்குகள் வந்து இந்த திமுக அதிமுக கூட்டணியில் இருந்து 7% வாக்குகள் வந்து அதர்ஸுக்கு போயிருக்கிறது. சி ஓட்டர் கருத்து கணிப்பு தெரிவிக்கிறது.